அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
பிரதர் இக்பால் அவங்க கேட்ட கேள்வியை நான் கேட்கிறேன். அது மசூ செய்கிற முறை வந்துட்டு பொதுவாக நாங்கள் காதுகளை மசூ செய்கிற நேரத்தில் இடது கையையும் வலது கையையும் இரண்டையும் உட்படுத்தணும், இரண்டாலும் செய்வோம். அப்போ கால்களை செய்கிற நேரத்தில் வந்து வலது வலதாலையும் இடது இடதாலையும் இல்லைன்னு ஒரே நேரத்தில் செய்வாங்க.
சரி, அதாவது மசகு செய்யற சம்பந்தமான ஒரு கேள்வி. நம்ம மசகு செய்யற நேரத்துல நீங்க பாப்பீங்க, அதிகமானவங்க இப்படி தொட்டுட்டு ரெண்டு கையால என்ன செய்வாங்க, வலதுக்கும் இரண்டு கையால என்ன செய்வாங்க, இடதுக்கும் செய்யறத பாத்திப்பீங்க. ஒரு சிலர் வந்து வலதால வலதுக்கும் இடதால இடதுக்கும் செய்வாங்க. இன்னொரு சிலர் வலதாலேயே வலதுக்கும் இடதுக்கும் செய்வாங்க. எது சரி, எது சரி என்றுதான் கேள்வி. அதாவது மசுகு செய்யறதை பொறுத்த வரைக்கும் நீங்க இரண்டு காலுக்கும் மசுகு செய்யறதுதான் இந்த இடத்துல என்னது முக்கியம். நீங்க இரண்டு கையால மசுகு செய்தால் அந்த மசுகு என்ன செஞ்சிடும், கூடும். வலது கையை தொட்டு நீங்க வலதுலையும் இடதுலையும் மசுகு செஞ்சாலும் என்னது கூடும். இது சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது இரண்டு கைகளை பயன்படுத்தினாங்கன்னு வருதே தவிர வலதுக்கு வலது இடதுக்கு இடது அல்லது வலது இடதுக்கு இடது வலதுக்கு அப்படின்ற மாதிரியான விரிவான செய்தி எதுவும் என்ன செய்யல, அதுல வரவில்லை. எனவே மசுகு செய்யறதை பொறுத்தவரை இந்த சிபத்துல மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், மசுகு செய்யணும் என்ற எந்த நிபந்தனையும் இல்லை. ஒருவர் ரெண்டு காலம் தொட்டுட்டு ரெண்டு கையால என்ன செய்யறாரு, ரெண்டு காலை மசுகு செஞ்சாலும் அந்த மசுகு என்ன கூடும். அல்லது ரெண்டு கையில தொட்டுட்டு வலது காலையும் வலது இடது கையாலையும் என்னது மசுகு செஞ்சாலும் அது கூடும். எப்படி மசுகு செய்யக்கூடாது அப்படி என்றால், அதாவது இடதுக்கு வலது வலதுக்கு இடது என்று அந்த ஒரு தலைகீழா செய்வாங்க. அது எந்த நோக்கத்துல செய்யறாங்களோ தெரியாது. தொட்டுட்டு இடதுக்கு வலதாலையும் வலதுக்கு என்ன செய்வாங்க, இடதாலையும் என்ன செய்வாங்க, மசகு செய்வாங்க. இது வந்து தவறான சிந்தனை. இந்த மாதிரி மசகு செய்யக்கூடாது. அல்லது என்னது காலுக்கு கீழே மசகு செய்யறது, காலுக்கு கீழே மசகு செய்யறது, இந்த மாதிரி மசகு இதுதான் கூடாதே தவிர விரும்பின மாதிரி நம்ம சொன்னதுல இடம்பாடான மசாலா ரெண்டு மாதிரியும் என்ன செய்யலாம், இப்படி மசகு செய்யலாம். அல்லது இரண்டு காலையும் வலதாலும் என்ன செய்யலாம், மசகு செய்யலாம். இரண்டு கையாலையும் ரெண்டையும் என்ன செய்யலாம், மசகு செய்யலாம். மூணுமே என்னது ஆகமான முறைதான். மாறி மட்டும் மசகு செய்யக்கூடாது அந்த தலைகீழாக.